ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இந்த பதிவும் ஒரு வாழ்க்கை அனுபவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி இறந்துவிட்டார். காங்கிரஸ் யாரை பிரதமராக நியமிப்பது என்கிற யோசனையில் இருக்கிறது. குல்ஜாரிலால் நந்தா அவர்தான் தற்காலிக பிரதம மந்திரியாக இருந்தார். அந்த சமயத்தில் இந்திரா காந்தி அவர்கள் ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார், ஸ்ரீரங்கநாதனை சேவிக்க. அந்த காலத்தில் இந்த மாதிரி இவ்வளவு செக்யூரிட்டி படாடோபம்லாம் இல்லாத இருந்தது. இந்திரா காந்தி கோவிலில் நுழைகிறார். அங்கே பெருமாளை சேவிக்க வரிசையில் ஜனங்கள் நிற்கிறார்கள். அந்த வரிசையில் என்னுடைய பெரியம்மா ஜெயம், அம்மாவினுடைய அக்கா பெரியம்மா நிற்கிறாள். பெரியம்மா கையில் அவருடைய அவளுடைய தம்பி, அதாவது என்னுடைய மாமாவினுடைய பெண், மாமா ரங்காச்சாரியனுடைய பெண் மூன்று வயது கமலாவும், கமலாவை தூக்கி வைத்து கொண்டு நிற்கிறாள் பெரியம்மா. இந்திரா காந்தி அவர்கள் இந்த பக்கம் வரா, க்யூவில் இருக்கிறவெல்லாம் பார்த்து நமஸ்காரம் சொல்கிறா. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த குழந்தைய பார்க்குறான். கமலு அப்படின்னு நான் கூப்பிடுவோம். சின்ன வயசில் ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாள். இப்போ கூட அப்படி தான் இருக்கா, ரொம்ப அழகாக இருப்பாள். அந்த குழந்தையை இந்திரா காந்தி அவர்கள் வாங்கி கொஞ்சம் கொஞ்சி ஒரு நிமிஷம் பக்கத்தில் கொஞ்சி இருப்பாள். திருப்பி கொடுத்து விட்டு பெருமாளை சேவிக்க போய்விட்டாள். இது நடந்து சில மாதங்களிலேயே இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக ஆக்கப்பட்டார்னு சொல்லலாமா, பிரதமர் ஆனார்னு சொல்லலாமா தெரியல. பிரதமர் பிரதமர் ஆக்கப்பட்டார் என்பது தான் சரியாக இருக்கும் காங்கிரஸ் கட்சி முடிவினால். இங்கே பெரியம்மா ஜெயம் சொல்லி கொண்டிருப்பாள், இந்திரா காந்தி பிரதமரானதுக்கு காரணமே இந்த குழந்தை கமலுவை கொஞ்சினதனால்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா ஃபன்னியா. ஸோ இது ஒரு இன்ஃபர்மேஷன், வாழ்க்கை அனுபவம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.